முன்னொரு காலத்தில் ஒரு தொப்பி வியாபாரி ஒருவன் இருந்தான். அவன் ஊர் ஊராக சென்று தொப்பி விற்று கொண்டு வந்தான். ஒரு நாள் நீண்ட பயணத்தின் அசதியால் ஒரு மரத்தடியின் கீழ் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தான். அந்த நேரம் பார்த்து மரத்தின் மேலிருந்த குரங்குகள் எல்லாம் அந்த தொப்பியை எடுத்து தன் தலையில் போட்டுக்கொண்டது. தூக்கம் கலைந்து எந்திரித்து பார்த்த அந்த தொப்பி வியாபாரிக்கு ஒரு பேரதிர்ச்சி. என்னவென்றால் அனைத்து தொப்பிகளும் அந்த குரங்கிடம் சென்று விட்டது. இவனிடம் ஒரே ஒரு தொப்பி மட்டும்தான் இருந்தது. தந்திரமாக இருந்த அந்த தொப்பி வியாபாரி அவன் தலையில் இருந்த தொப்பியை எடுத்து கீழே போட குரங்குகள் அனைத்தும் அனைத்து தொப்பியும் எடுத்து கீழே போட்டது. இதை கண்டு மகிழ்ச்சி கொண்ட அந்த தொப்பி வியாபாரி அனைத்தையும் அள்ளிக்கொண்டு அங்கிருந்து ஓடிவிட்டான்.